Hi friends, travel with John. Chandrapur பக்கத்தில் ஃபேமஸான tadoba wild life செஞ்சுரியன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அதோட பேர் Dhankute அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு நான் போயிருந்தேன். இந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நாட்டுக்கோழி, நம்ம எந்த கோழி கேட்குறோமோ அந்த கோழியை நமக்கு பிடிச்சி அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. சமைக்கிறதுக்குள்ள காசெல்லாம் நம்ம கொடுத்துட்டா போதும், அவங்க வந்துட்டு சமைச்சு நமக்கு சர்வ் பண்ணுவாங்க. ஸ்பெஷலி என்னென்னா, இவங்க வந்து மண் பாத்திரத்துலேயும் விறகு அடுப்பில் தான் வந்து அந்த சமையல் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்களோட அந்த மசாலா கூட அவங்களோட ஓன் மசாலா தான் யூஸ் பண்ணுவாங்க. வெளியிலேருந்து எதுவுமே வாங்க மாட்டாங்க. நாங்கள் சரி ஓகே, நாங்கள் ரெண்டு பேர் வந்திருந்தோம். எங்களுக்குள்ள கோழியை பிடிச்சி கொடுத்துட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு ஒரு மணி நேரம் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு மணி நேரம் கழித்து வந்தோம். வந்தப்போ வந்து அவங்க எங்களுக்கு ச அந்த சமைச்ச சாப்பாட்டை வந்து பரிமாறினாங்க. அந்த சாப்பாடை பரிமாறின விதமும் சரி, அந்த சாப்பாடோட டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துங்க. நான் நல்லாவே என்ஜாய் பண்ணேன். எனக்கு இந்த இது சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருந்து, அதனால இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளையில் Chandrapur பக்கத்தில் தடோபாக்கு போனீங்கன்னா இந்த ரிஷ ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் கூட இருக்குது. சரி, நீங்கள் வீடியோவை பாருங்கள். அந்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நாங்கள் வந்த பிறகு வந்து அவங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கான அந்த பாத்திரத்தில் வந்து பேர் எல்லாமே எழுதி வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறனால ஒரு ஒருத்தர் வந்துட்டு அந்த சிக்கன் எல்லாம் எடுத்து வச்சு அப்படி சர்வ் பண்ணார். அது கூடால வந்து நாங்கள் சப்பாத்தியும் ரைஸும் வாங்கியிருந்தோம். அந்த டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டே சொல்லிவிடுங்க, உங்களுக்கு ஸ்பைசி எவ்வளோ வேணும் அப்படின்ட்டு, காரம் வந்துட்டு எவ்வளோ வேணுங்கிறத சொல்லிடுங்க. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே உள்ளவங்க அதிகமாக காரம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அவங்க அதை மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதனால் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா முதல்ல சொல்லிட்டு போயிடுங்க. எனக்கு சர்வ் பண்ண அந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு முழு பூண்டு, ஒரு பூண்டு உள் முழுசாக உள்ளே வச்சு சமையல் பண்ணியிருக்காங்க. அந்த பூண்டு வச்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து நான் சிக்கன் மட்டும் இல்லைங்க, மட்டனும் கிடைக்கும், மீனும் கிடைக்கும். ஆனால் அதை யாருமே விரும்புகிறதில்ல. ஸ்பெஷலாக இங்கே வர்றவங்க அதிகமாக விரும்புகிறது இந்த நாட்டுக்கோழி குழம்பை தான் விரும்புகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் இதேமாதிரி நல்ல வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரையும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் travel with John.